அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று இன்றைய ராசி பலன்களில் சந்திக்கின்றோம். இன்று நாம் முதலில் சந்திக்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் உங்கள் குடும்பத்தோரோட செலவிட நேரிடும். அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட உங்களால் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், நிறைய நேரங்கள் கிடைக்கும். அதனால் இன்றைய தினம் குடும்பத்தோரோட வெளியில் போயிட்டு வர அல்லது கோயிலுக்கு போயிட்டு வர இந்த மாதிரி குடும்பத்தோட சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்க முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் கைகூடி வரும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மரூன் கலர். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 9. இன்றைய உங்களுக்கான உதவக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். நீங்கள் இன்று வணங்க வேண்டிய கடவுள் ஸ்ரீராமர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ கபாலீஸ்வரா போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், வீட்டில் பெருமாள் படம் இருந்தால் அந்த பெருமாள் படத்தை மேற்கு முகமாக வைத்து வழிபட்டு வாங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை அதுவே உண்டு பண்ணி தரும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களின் மதிப்பீடு உயரும் நாளாக உள்ளது. உங்களின் மதிப்பீடு உயரும் நாள் அப்படின்னாக்கா எல்லாரும் உங்களை ஒரு நல்ல இடத்துக்கு, ஒரு உயர்வான இடத்துல உங்களை பார்ப்பாங்க. நீங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட எல்லாத்துக்கும் ரொம்ப பெரிய விஷயமா தெரியும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. உங்களுக்கான இன்றைய அதிர்ஷ்ட எண் 18. என்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். என்று நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் லட்சுமி ஹயக்ரீவர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ராம ராம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், பூஜையில் வெண்கல பாத்திரம் பயன்படுத்துங்க. இன்றைய தினம் நீங்கள் அவ்வாறு செய்யும்போது உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாய் அமையும்.
அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் ரொம்ப நாளாக நீங்கள் மனசால நினச்சிக்கிட்டு இருந்த காரியம் நிறைவேறக்கூடிய நாளாக இருக்கு. என்னைக்கா இருந்தாலும் செஞ்சு முடிப்பேன் அப்படின்ட்டு நீங்கள் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்த விஷயம் என்னவோ அதுக்கு நீங்கள் ஸ்டெப் எடுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வாய்ப்புகள் நல்லபடியாக கைகூடி வரும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் கடற்கரை பச்சை. உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மதியம் 1:30 முதல் 2:30 வரை. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 15. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள் மற்றும் நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் ஈஸ்வரன். நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சிவசாயி போற்றி. நீங்கள் இன்று செய்ய வேண்டிய பரிகாரம் வீடு, வேலை செய்கிற இடம், இந்த மாதிரி இடங்கள்ல துளசி செடிக்கு தண்ணீர் விட்டு வரலாம் அல்லது துளசி மாலை வைத்து பூஜை செய்யலாம். அந்த மாதிரி செய்யும்போது இன்று உங்களுக்கு நன்மை தரும் நாளாய் அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். ஏன் பிஸ்னஸில் பிளான் பண்ணுறவங்க கூட இன்று உள்ளூர் பிஸ்னஸ்க்கு பதிலாக வெளியூரில் போய் பிஸ்னஸ்க்கு முயற்சி பண்ணும்போது ஒரு நல்ல வாய்ப்புகளை உண்டு பண்ணி தரும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறம். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 7 மணியிலிருந்து 8 மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் 17. நீங்கள் உதவியை யார்கிட்ட எதிர்பார்க்கலாம்? மகர ராசிக்காரர்கள்கிட்ட எதிர்பார்க்கலாம். நீங்கள் யாருக்கு உதவி செய்யணும்? ரிஷப ராசிக்காரர்களுக்கு உதவி செய்யணும். இன்று உங்களுக்கான வணங்க வேண்டிய கடவுள் மகாவிஷ்ணுவின் அவதாரங்களான மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம் மற்றும் கல்கி அவதாரம். இன்றைய நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தத்வமசி.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம் நவகிரக படங்களையோ அல்லது கோவிலில் நவகிரகங்களையோ வழிபட்டு வர இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த நாளாய் அமையும்.